பழைய பில்டிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். பொதுப்பணித்துறை பொறுத்தளவுக்கு ஹெரிட்டேஜ் பில்டிங் என்ற அடிப்படையில் நூறாண்டு கால கட்டடத்தை கூட சீ- சீரமைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பழைய கட்டடங்கள் எல்லாம் அதை மீண்டும் வந்து புனரமைக்கப்பட்டு அவைகளெல்லாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதிலே அவர் இது இருக்கா. அதனால வருஷ வருஷம் போன ஆண்டு கூட சரி நூறு கோடி ரூபா அதுக்கெல்லாம் ஒதுக்குனார். அப்படித்தான் இந்த சுற்றுலா பழைய மாளிகையும் இது புனரமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கட்டாயம் கொண்டு வருவோம்.
சார், இந்த விரிஞ்சிபுரம் மேம்பாலம் சொல்லியிருந்தீங்க, சொல்லி ரெ- ஒரு ஆண்டுக்கு மேல ஆயிடுச்சு. அது ஏதாவது ப்ராசஸ் ஆகுதா?
எது எது?
விரிஞ்சிபுரம் பாலாற்றின் குறுக்கே மேம்பாலம்
அதை அந்த ஆற்றுல தண்ணி வந்து உடஞ்சி போச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த ஊர் வீடுல அடிச்சு போச்சு அந்த பிரிட்ஜ்.
ஆமா, இப்ப அதுக்கு டிபிஆர் தயார் பண்ணுங்க, அது என்ஹெச்ல கொடுக்குறேன்.
மேம்பாலமே அமைக்கலாம். நீங்க பாத்தீங்களா? பார்த்துட்டு சொன்னீங்களே.
ஏன்னா அதுக்கு அதே திட்டம் அது வந்து ஒரிஜினலாக என்னன்னு கேட்டீங்கன்னா அது மத்திய அரசாங்கத்துடைய, அதாவது ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதி எதிர்பார்த்துருக்கிறோம். அதுக்கு வேண்டிய திட்ட மதிப்பெல்லாம் தயார் பண்ணுற டிபிஆர்லாம் தயார் பண்ணிட்டோம். அந்த நிதியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்த உடனே அந்த பணிகளை நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் அது வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு முறை நாங்கள் அதை வந்து ஒப்பந்தம் கோரப்பட்டோம்.
இந்த காட்பாடி ரயில்வே மேம்பாலம் சார்
கோரப்பட்டாலும் கூட ஒரு முறையான தகுதியான ஒரு ஒப்பந்தம் இது வரைக்கும் வந்து அதை போடலை. மறுபடியும் ரீடெண்டர் கொண்டாட போகிறேன். தகுதியானவங்க வந்த உடனே அது விரைந்து அந்த பாலமாக முடிக்கப்படும்.
சார், இந்த சிஎம்சி பக்கத்துல போக்குவரத்து நெரிசல்லாம் இருக்கு, அதுல ஏதாவது பாலம் கட்டுறதா?
அண்ணா ஆய்வு பண்ணீங்க, அது எது சாத்தியக்கூறு உண்டா?
இல்லை இல்லை சி சிஎம்சி அதாவது இந்த vellore சட்டமன்ற உறுப்பினர் பொறுத்தளவுக்கு ஏற்கனவே சட்டமன்றத்தில் அவர் பேசினார். இந்த மாதிரி எல்லா மாநகராட்சியில வந்து பல பணிகள் நடக்கிறது, எங்கள் ஊரில் கூட வந்து ஒரு மேல்மட்ட பாலம் கட்டணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சார். அந்த அடிப்படையில் நான் ஆய்வு மேற்கொள்கிற பொழுது நம்ம வேலூருக்கு பல பெருமைகள் இருந்தாலும் சிஎம்சி மருத்துவமனை இருக்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா அங்கே தான் பயனாளிகள் வந்து போகிற ஒரு இடமா இருக்குது. ஏன்னால் அங்கே ஏற்கனவே வந்து உனக்கு சுரங்கப்பாதை அமைக்கணுன்ற அடிப்படையில் வந்து நாங்கள் அதுக்கு வேண்டிய எல்லாம் தயார் பண்ணோம். ஆனால் சிஎம்சி மருத்துவமனை அந்த பக்கத்தில் இடம் கொடுப்பதற்கு அவங்க வந்து மறுத்துட்டாங்க. மேற்கொண்டும் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற மாவட்ட ஆட்சியர் காலில் கூப்பிட்டு பேசி ஏற்கனவே அந்த அரசு சம்பந்தப்பட்ட இடங்களை கூட அந்த பகுதியில் இருப்பதாக நான் அறிகிறேன். அதனால டிஆர்ஓ கூப்பிட்டு நாளைக்கு சர்வேயரை வச்சு நீங்கள் அளக்கணும். அப்படி இடம் இருந்தாக்கா அது வந்து அதை சுரங்கப்பாதை அமைப்பதற்கு அரசு மிக வேகமாக விரைந்து செயல்படும்.
இப்போ இன்னைக்கு வரும்போது பார்த்துருப்பீங்க, இந்த முஸ்லீம் ஹைஸ்கூலாண்ட வந்து டிராஃபிக் அதிகமாகுது டெய்லி. இன்னைக்கு vellore மக்கள் டெய்லி சந்திக்கக்கூடிய விஷயம் இது. முஸ்லீம் ஹைஸ்கூலாண்ட ஒரு மேம்பாலம் கட்டினா நல்லா இருக்கும்.
இல்லை, இங்கே வந்து அதாவது கோயம்புத்தூர் வந்து மதுரை, சேலம் போன்ற இடங்கள்ல வந்து நெரிசலான பகுதியில் வந்து பாலம் வந்து ஏற்கனவே அமைக்கப்பட்டது. இப்போ மதுரையில் வந்து இப்போ இந்த ஆட்சி வந்த உடனே தான் வந்து பாலம் அமைக்கிறதுக்கு வேண்டிய பணிகள்லாம் போட்டு முதலமைச்சர் ரெண்டு பாலங்களை வந்து தொடக்கி வச்சு பணிகள் நடைபெறுகிறது.
என் சொந்த மாவட்டத்தை வேலூர்ல செய்யணுன்ற அக்கறை எனக்கு ரொம்ப அதிகம் உண்டு. ஆனா என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நம்ம வேலூர்ல எல்லாம் பெரும்பான்மையா எல்லாம் வந்து வியாபார ஸ்தலங்கள்லாம் அதிகமா இருக்கிறதால நான் மேல்மட்ட பாலம் கட்டணும்னு சொன்னாக்கா நான் எல்லையா பண்ணா பல மாடி கட்டடங்கள்லாம் இடிக்கப்படும். அதனால ஒரு அரசாங்கத்தின் மீது ஒரு வெறுப்புணர்வு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீண்டும் சரி வேற எங்கேயாவது நெரிசலான பகுதியில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு நான் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறேன். அது மக்களுக்கும் தொல்லை இல்லாம வியாபாரிகளுக்கும் தொல்லை இல்லாம ஒரு பாலம் அமைக்கப்படுமே. ஆனால் இந்த ஆண்டு இதுக்கு வேண்டிய சாத்தியக்கூறுகள் நான் ஆராய்ந்து கட்டுறதுக்கு ஏற்படும்.
இந்த ரயில்வே கிராசிங்ல மேலும் புதிய எத்தனை மேம்பாலங்கள் அமைக்க போறோம் சார் இந்த ஆண்டு நம்ம?
இல்ல இல்ல இப்ப ஏற்கனவே வந்து அந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு நாற்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட